ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே தேர்ட்டி ஒன், முப்பத்தி ஒன்றாவது நாள். இன்றைக்கு ஆட்டோட கண்டிஷன் எப்படி இருக்குது, அதோட உடல்நிலை உடல்நிலை என்ன மாற்றம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் மழை அதிகமாக வர ஆரம்பிச்சதுனால நம்ம சீக்கிரமாக வந்து கட்டியாச்சுங்க. அதனால் பக்கத்தில் வந்தோடனே அவுத்து விட போகிறோங்கிறதுல கத்துது பாருங்கள். இன்றைக்கி அது நல்லா பெருசாக மேயலைங்க. அதனால் இல்லை இங்கேயே புல் போட்டிருக்கு. அது கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தான் நம்மக்கிட்ட கோஆப்ரேட் பண்ணும். ஸோ கொஞ்சம் புல் போடுவோம். வயிறு வந்து நாளுக்கு நாள் இறங்கிட்டே இருக்கிறது நல்லா தெரியுதுங்க. இந்த குழியும் கூட நல்லா உழுவ ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இந்த வால் வந்து எப்பயுமே மூடி வச்சிருக்கு. இந்த டைமில் லா நாள் நெருங்க நெருங்க வாலை மூடி வைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நான் இந்த இதை இதுகிட்ட தான் பார்க்குறேன். அடிக்கடி நிறைய தான் மூடி வைக்கிது. மடி வந்து நல்லாவே இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. டெய்லியும் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. காம்பில் கூட கொஞ்சம் கொஞ்சம் முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. முன்னளவுக்கு இல்லை, முன்ன வந்து நல்லா தெரியும். இப்போ வந்து ரொம்ப குட்டி குட்டி முடி தான் இருக்குது. இந்த பெரிய முடியெலாம் கொட்ட ஆரம்பிச்சு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, திரும்பி பார்க்குது. நானும் வந்து ட்ரை பண்ணுறேன். அரைவறுப்பில் எதுக்கு ஒன்றும் பெருசாக மாற்றம் தெரியலைங்க, அது அப்படியே தான் இருக்குது. ஆனால் மடி மட்டும் வந்து ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க. இந்த முன்ன இந்த கோடெலாம் வந்து அவ்வளோவா தெரியாது, ஒரே ஒரே ஃப்ளாட்டாக தான் இருக்கும். நல்லாவே கோடு தெரியுது. இந்த இடமும் இந்த இடமும் வந்து நல்லா கொஞ்சம் பருமன் பெருசாக இருக்குது. இப்போ தொட்டால் முட்டிரும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த இருக்கிற சின்ன சின்ன முடியும் கூட அப்படி சிலிப்பிட்டு இருக்குது. இது கொட்டுமோன்னு கொட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த சேஞ்சஸ் தாங்க நான் இன்றைக்கி பார்த்துருக்கேன். பெருசாக வேறு எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வந்து வயிறு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் நல்லா இறக்கம் தெரியுது நல்லாவே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம் முப்பத்தி ரெண்டாவது நாளில் ஏதாவது சேஞ்சஸ் ஆயிருக்கான்ட்டு. நீங்கள் இன்னும் எத்தனை நாளில் குட்டி போடணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதோட மடியை வச்சு, அதோட வயிற்று பகுதியை வச்சு நீங்கள் பார்த்து நீங்கள் கணிச்சதில் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எத்தனை குட்டி போடும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. பை.